நீலகிரி மாவட்ட பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையின் சார்பில் தேசிய குடற்புழு நீக்க நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு குடற்புழு நீக்கல் மாத்திரை வழங்கும் நிகழ்வை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் பிரிக்ஸ் பள்ளியில் இன்று தொடங்கி வைத்தார். 1 முதல் 19 வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகள் மற்றும் மாணவர்களுக்கும், 20 முதல் 30 வயதிலான அனைத்து பெண்களுக்கும் குடற்புழு நீக்க மாத்திரை வழங்கப்படுகிறது. 1 முதல் 5 வரை உள்ள குழந்தைகளுக்கு அங்கன்வாடி மையங்களிலும், 6 முதல் 19 வயது வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளிலும் குடற்புழு நீக்க மாத்திரை வழங்கப்படுகின்றது. பள்ளிக்கு செல்லாத குழந்தைகளுக்கு கிராம சுகாதார செவிலியரும் அங்கன்வாடி பணியாளர்களும் வீடு வீடாக சென்று குடற்புழு நீக்க மாத்திரைகளை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் கீதாஞ்சலி, சுகாதார பணிகள் இணை இயக்குநர் ராஜசேகரன், துணை இயக்குநர் சோமசுந்தரம், உதகை நகராட்சி நகர்நல அலுவலர் சிபி, உதகை வட்டார மருத்துவ அலுவலர் ஆஷா கோசி உட்பட அரசு துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இம்முகாமினை சிறப்பாக நடத்தி கொடுத்த மரியாதைக்குரிய
The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.